ஆ போப்பா போ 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 போ, மாடு வந்துருச்சு, ஓடு. நீங்கள் வாங்க,
ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ரெண்டு வண்டிகள், முப்பத்தி ரெண்டு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக பாவலப்பட்டி தஸ்மியா கார்த்திகேயன், இரண்டாவதாக கண்ணடிப்பட்டி ராஜகண்ணப்ப போனார் யாதவி மகாசபை நிறுவன தலைவர்.
நீங்கள் வாங்க.
மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். ஐயமுத்தாம் பட்டியா, கொட்டனத்தாம் பட்டியா, கிடாரி பட்டியா, சிவபுரி பட்டியா, வெள்ள நாயக்கப்பட்டி ராமையா இளங்கட்டியா, கடுமையான போராட்டம். என்னடா பைக் மற்ற பைக்ல வந்திருக்கா, தரிசனம் வந்திருக்கா, வீடியோ பைக் மற்ற பைக்ல வந்திருக்கா, மற்ற பைக்ல வீடியோ பைக் முன்னாடி போயிருங்க. வா, வீடியோ எல்லாம் லைவ்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க. செல்போன்ல நீங்க எடுத்து பாக்குறதுக்கு லைவ்ல பாத்துருவாங்க. தயவுசெய்து வீடியோ பைக் முன்னாடி போயிருங்க. வீடியோ பைக் தவிர மற்ற எல்லா பைக்கும் முன்னாடி போயிருங்க. பைக் முன்னாடி போயிருங்க. தயவுசெய்து மாடு ஓட்டுறதுக்கு எந்த இடத்துல இல்லாம வந்துருக்கா. ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ரெண்டு வந்து ரெண்டு சுற்றுலாக முதல் சுற்று பந்தயத்தில் சமயம் முதலாவதாக புலுவலைப்பட்டி தஸ்மியா கார்த்திகேயன், இரண்டாவதாக கண்டனப்பட்டி ராஜகண்ணப்ப போனார். மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். மூன்றாவதாக விராரிப்பட்டி பூட்டி கேசவன், நான்காவதாக ஐயமுத்தாம்பட்டி அதிகார், ஐந்தாவதாக சிவபுரப்பட்டி சிவபுரப்பட்டியை சேர்ந்த மூர்த்தி பிள்ளை, ஆறாவதாக ராமையா இளங்கட்சி.
மெதுவா மெதுவா, அந்த வண்டி அனுப்பிச்சு போப்பா.
ஒன்றல்ல இரண்டு ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ரெண்டு வந்து ரெண்டு சுற்றுலா முதல் சுற்று பந்தயத்தில் பதினாறு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக புலுமலைப்பட்டி தஸ்மியா கார்த்திகேயன் கடுமையான போராட்டத்தில் இரண்டாவதாக கிடாரிப்பட்டியை சேர்ந்த சின்னையன் சாமி பூண்டி கேசவன். மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். மூன்றாவதாக கடுமையான போராட்டத்தில் மூன்றாவதாக கண்டடிப்பட்டி ராஜகண்ணப்ப போனார். நான்காவதாக ஐயமுத்தாம்பட்டி அதீதன் மணிக்காலை. ஐந்தாவது ஆறாவது ஏழாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். ஒன்றில் பதினாறு வண்டிகள் பதினாறு வண்டிகளே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புதுமலைப்பட்டி லட்சுமியா கார்த்திகேயன், இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கிராரிப்பட்டியை சேர்ந்த சின்ன பூண்டி கேசவன், மூன்றாவதாக கிடாரிப்பட்டி ராஜகண்ணப்ப போனார். நான்காவதாக ஐயமுத்தாம்பட்டியை சேர்ந்த அதிகர் மணிக்காலை, ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு செட்டை குடியா கரியா மங்களமார், வெள்ளநாயக்கம்பட்டி ராமையா இளங்கச்சியா, குப்பத்தூரட்டி காலிகளை வைரமா. கடுமையான போராட்டம். முப்பத்தி ரெண்டு வண்டி இன்னொரு சுற்று பிரிச்சிருக்காங்க, இரண்டு சுற்று பந்தயம் இருக்கு. பதினாறு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு புலுமலைப்பட்டி தசுபியா கார்த்திகேயன், ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கிடாரிப்பேட்டையை சேர்ந்த சின்னையன் துணை பூண்டி கேசவன், ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்தி அருண். மூன்றாவது நான்கு ஆனந்த் கார்த்திக். மூன்றாவது கடுமையான போராட்டத்தில் மூன்றாவதாக ஐயமுத்தாம்பட்டி அதீதன் மணிக்காலை ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் மணிக்காலை. நான்காவது கடுமையான போராட்டத்தில் நான்காவதாக கொத்தமுடியை சேர்ந்த கொட்டகுடியை சேர்ந்த தங்கநம்பலா ஓட்டி வருகிற சாரி வெள்ளாம்புரம் சக்திவேல் நாட்டார். ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
போட்டு லைட்டாக போட்டேன், லைட்டாக போட்டேன், லைட்டாக போட்டேன், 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 போட்டேன். ஆ ஓகே ஓகே.
ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ரெண்டு வண்டி இரண்டாவது முதல் சுற்று பந்தயத்தில் பதினாறு வண்டிகள்.
போட்டு போட்டு அப்படியே
தற்சமயம் முதலாவதாக புலிவரப்பட்டி, இரண்டாவதாக கிடாரிப்பட்டி பூண்டு. சாரதிகள் கவனம், வலது பஸ், சாரதிகள் கவனம், வலது பஸ், பஸ் பஸ்.
மெதுவா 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 மெதுவா. வேகத்தில் அட்வான்ஸ் வச்சுக்கிறேங்க, வழுக்குது.
ஐந்தாவதாக சிவமணிப்பட்டி, ஆறாவதாக ஆறாவதாக சிவமணிப்பட்டி,
போட்டும் போட்டேன். வேகத்திரைக்கு அட்வான்ஸாக போங்க.
ஒன்பதாவதாக
ஆ போட்டும் போட்டேன், நீங்கள் முன்னாடி போட்டேன். வேகத்தில் விழுந்தோம்னா அப்புறம் மேற்கொண்ட சிரமம். மெதுவா அப்படியே மெதுவாக ஏற்றிறங்க. போட்டோம் போட்டோம் போட்டோம், மெதுவாக போட்டோம். ரொம்ப ஓரத்துக்கு கொண்டு வராதீங்க. போட்டோம் போட்டோம்
பதினாறு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளையர் நாடு திருமலைப்பட்டி கசினியா கார்த்திகேயன்.
போட்டோம் போட்டோம் போட்டேன் போட்டேன்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கண்டடி பட்டியா, கிடாரி பட்டியா, ஐயன் முத்தா பட்டியா.
இந்த மாடை அப்படியே ஓரம் கட்டுங்க, ஓரம் கட்டுங்க, வண்டியை ஓரம் கட்டுங்க, ஓரம் கட்டுங்க, வண்டியை ஓரம் கட்டுங்க, வண்டியை ஓரம் கட்டுங்க, வண்டியை ஓரம் கட்டுங்க, வண்டியை ஓரம் கட்டுங்க.
புதிவரம் சேர்ந்த வேங்கை விஜய் இரண்டாவது பரிசு தட்டில் நகரம்பட்டி நெசவப்பட்டி, மூன்றாவது பரிசு தட்டில் கொலகரப்பட்டி கோகிலாபுரம், நான்காவது பரிசு தட்டில் புளிமேடு வேதாபா.
ஆ அப்படியே இருக்கட்டும், அப்படியே அப்படியே ரோட்டில் இருக்கட்டும், ரோட்டில் இருக்கட்டும்.
முப்பத்தி ரெண்டு வண்டி முதல் சுற்று முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு திருமலைப்பட்டி கசினியா கார்த்திகேயன் தங்க மீனாட்சி.
எடுங்க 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 எடுங்க. போட்டேன். ஆ
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டியை சேர்ந்த சின்ன என்பது பூண்டி சேசராய்.
அப்படியே போட்டேன், அப்படியே போட்டேன்,
மூன்றாவதாக ஐயர்முத்தாம்பட்டியை சேர்ந்த அபிஜன் மணிக்காலை.
போட்டேன், அப்படியே போட்டேன், போட்டேன்,
நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
அப்படியே மெதுவாக போட்டேன். முன்னாடி மாடை மட்டும் பார்த்துக்கிறேங்க. ஒட்டி இருக்குன்னா போகலாம். அப்படியே மெதுவாக போட்டேன்.
கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக குப்பிச்சுப்பட்டி காளிதுறை வைரா. ஆறாவதாக வெள்ளநாயக்கம்பட்டி ராமையா இளங்கச்சி நினைவாக அழகர் பாண்டி திருமலைப்பட்டி குருசாமி. ஏழாவது எட்டாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
போட்டு லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டேன்,
பட்டியா, உலகான் பட்டியா, கட்டஞ்சி பட்டியா, புதுக்கோட்டை இலக்கிய நீதியான ஆலம்பட்டி பழனி அம்பலமா.
லைட்டாக போட்டேன். மெதுவா மெதுவா மெதுவா. ஏறிடுங்க, ஏறிடுங்க, ஏறிடுங்க. மாடு ஒட்டியே சேருங்க. ஆ அப்படியே போட்டேன். போட்டு போட்டு போட்டோம் ஓரம்.
பதினாறு வண்டிகளிலே தற்சமயம் ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ம் அப்படியே போட்டேன்.
அந்த கார்
மெதுவா அப்படியே மெதுவாக போட்டேன். சென்ட்ராயே போட்டேன்.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டியிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு புதுமலைப்பட்டி தர்சிபிரியா கார்த்திகேயன்.
மெதுவா மெதுவா.
இரண்டாவதாக இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஐயம்பத்தாம்பட்டி அதிதன் மணிக்காலை.
ம் அப்படியே போட்டேன்.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கிடாரிப்பட்டி சின்னையன் துணை பூண்டி கேசவன். நான்காவது பரிசு பெறுவதற்கு பெத்தம்பட்டி ஆண்டிச்சாமி சாத்தம்பட்டியை சேர்ந்த யாழினி நாச்சியார்.
மெதுவா போட்டேன்.
ஐந்தாவதாக குப்பிச்சிப்பட்டி காலனில வைரம்.
அப்படியே நார்மல் ஸ்பீடு.
ஆறாவதாக புதுமலைப்பட்டியை சேர்ந்த மோனிச்சாமி வெள்ள நாயகம்பட்டி ராமையா இளங்கச்சி நினைவாக அழகர் பாண்டி. பதினாறு வண்டிகளில் ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு
அப்படியே அப்படியே நார்மல் ஸ்பீடு அப்படியே போட்டேன்.
தற்சமயம் பதினாறு வண்டிகளில் ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுமலைப்பட்டியா, ஐயமுத்தான் பட்டியா, கிடாரி பட்டியா, மொத்த பட்டியா, புதுமலைப்பட்டி வெள்ள நாயகன் பட்டியா, குப்பச்சி பட்டியா?
மெதுவா நார்மல்.
கடுமையான போராட்டம். பதினாறு வண்டிகளிலே தற்சமயம் ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ம் போட்டேன், அப்படியே போட்டேன். நார்மல் ஸ்பீடில்.
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு சிவபுரப்பட்டி சசிபியா கார்த்திகேயன் ஓட்டேரி சார்ந்த சந்திரன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு ஐயமுத்தாம்பட்டியை சேர்ந்த அதிவேல் மணிக்காலை ஓட்டேரி சார்ந்த நாட்டின் உரிமையாளர் மணிக்காலை.
மெதுவா மெதுவா.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கிடாரிப்பட்டியை சேர்ந்த சின்னையன் சாமிதனை பூண்டி கேசவன் ஓட்டேரி சாரதி ஆனந்தான்.
ஆ
நான்காவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு மட்டங்கேட்டி ஒத்தைப்பட்டியை சேர்ந்த ஆண்டிச்சாமி சாத்தம்பட்டியை சேர்ந்த யாழினி நாச்சியார் ஓட்டேரி சாரதி சரவணன். ஐந்தாவதாக வெள்ள நாயக்கம்பட்டி ராமையா இளங்கச்சி நினைவாக அழகர் பாண்டி புலவலப்பட்டி முனிசாமி ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேல் நாட்டார். ஆறாவதாக வெள்ளலூர் நாடு குப்பச்சேரியை சேர்ந்த காலையில் வைரம். சாரதி கவனா பாலா பாலா பாலா. பதினாறு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். ஏழாவதாக புதுமலை பட்டியா, மட்டங்கி பட்டியா, சிவபுரி பட்டியா?
ஆ
கடுமையான போராட்டம். வேட்டை போய்க்க வேட்டை விடுங்க. சின்ன மாடு ரெண்டு சுற்றா பிடிச்சிருக்காங்க, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. முப்பத்தாறு வண்டி ரெண்டு சுற்றா பிடிச்சிருக்காங்க. தற்சமயம் பதினாறு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஆ மெதுவா மெதுவா.
முதல் பரிசினை பெறுவதற்கு சந்திரனா, மணிக்காளையா, ஆனந்தா, சரவணனா, சக்திவேலா?
ஏத்துறங்க.
கடுமையான போராட்டம். முதலாவதாக புலிமலைப்பட்டி தர்சிகிய கார்த்திகேயன், இரண்டாவதாக ஐயமுத்தாம்பட்டி அதீதன் மணிக்காளை, மூன்றாவதாக கிடாரிப்பட்டி பூண்டி கேசவன், நான்காவதாக மட்டங்கேட்டி ஒத்தப்பட்டி பயன்படும்
மெதுவா மெதுவா
பூண்டி கேஸ். நான்காவதா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலை பட்டியா, மட்டங்கி புலிமலை பட்டியா, ஐயமுத்தாம்பட்டி மடிக்க கூடாது, வர சொல்லிக்கிறேன் ஓட்டாளி. கடுமையான போராட்டம். முதலாவதாக ஐயமுத்தாம்பட்டி அதீதன் மணிக்காளை. ஏத்தாப்புல காரு சாரி காரு, ஏத்தாப்புல காரு, ஆனந்த காரு, ஆனந்த காரு, ஏத்தாப்புல காரு. முன்னாடி போற பைக்கு முன்னாடியே சொல்லுங்க, காரை ஓர கடத்துல முன்னாடி வந்து போயிடுச்சுல.
மெதுவா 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 மெதுவா
முன்னாடி எதுக்கு போறீங்க? வேடிக்கை ஓட்டுறாங்க, முன்னாடி வர காரை போட்டுங்க. நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசு நீதி சென்ற மாடு புதுமலைப்பட்டி முனிசாமி, உறங்காம்பட்டி கலைமணி முத்துப்பாண்டி.
ம்
இரண்டாவது பரிசு தட்டி சென்ற மாடு நகரம்பட்டி வைத்தியா நெசப்பட்டி சதீஷ்குமார். மூன்றாவது பரிசு தட்டி சென்ற மாடு உலகம்பட்டி
மெதுவா மெதுவா.
மெதுவா மெதுவா. ஆ இப்போ போட்டேன்.
பதினாறு வண்டிகள், பதினாறு வண்டிகளே தற்சமயம் முதலாவதாக கடுமையான போராட்டம்.
மெதுவா
முதலாவதாக மட்டஞ்சோட்டி ஒத்தக்கோட்டை சேர்ந்த ஆண்டிசாமி, சாத்தம்பட்டியை சேர்ந்த யாழினி நாச்சியார், ஓட்டேரி சாரதி சரவணன். இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
மெதுவா.
ஐயம்பத்தாம் பட்டியா, கிடாரி பட்டியா, புதுமலை பட்டி, வெள்ளநாயகம் பட்டியா, புதுமலை பட்டியா? கடுமையான போராட்டம்.
சென்ட்ரா சென்ட்ரு சென்ட்ரா வச்சுக்க.
முதலாவதாக மட்டைக்கு ஒத்தப்பட்டியை சேர்ந்த ஆண்டிசாமி, சாத்தம்பட்டியை சேர்ந்த யாழினி நாச்சியார், ஓட்டி வருகிற சாரதி சரவணன். இரண்டாவது வருஷம் பெறுவதற்கு திருமண வேன் போய்க்க, வேன் போய்க்க, வேன் போய் திருப்பிக்கிறேன். எனக்கு வேண்டாம், பெரிய வச்சுக்கா அழுகுறியா? முதல் பரிசு பெறுவதற்கு சரவணனா, கொடி பரிசு ஆயிரத்தி பெறுவதற்கு சரவணனா, ஆனந்தனா? சீப்பு சீப்பு பாப்பேன் வேற அடிக்கிறேன் பாருங்க.
மெதுவா மெதுவா.
விளாட்ட மாதிரி ஏறி நின்று பாக்குறாரியா? நல்லா கை அடிச்சா. பதினாறு வண்டிகள் தற்சமயம் ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை ஒத்தப்பட்டை சேர்ந்த ஆண்டிசாமி, சாத்தம்பட்டி யாழினி நாச்சியார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு உள்ள நாயக்கப்பட்டு ராமையா இணைஞ்சிருச்சு. அரசாங்கியா முனிசாமியா ஐயப்ப அபிஷேக் மணிக்காலையா?
சென்றாயன் ரொம்ப
ஆளுக்கு இடம் இருக்கு, ஆளுக்கு இடம் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இடம் இருக்கு, ஆறாவது இடம் இருக்கு, பிடிச்சிக்கலாம். ஒன்றும்
மெதுவா மெதுவா மெதுவா
முப்பத்தாறு வண்டியை சார் ரெண்டு செட்டா பிடிச்சிருக்கா. இன்னொரு கொஞ்சம் panthayam இருக்கு, கொடி கொடுக்காத பெரிய இன்னொரு கொஞ்சம் panthayam இருக்கு,
மெதுவா.
இன்னொரு கொஞ்சம் panthayam இருக்கு, இன்னொரு கொஞ்சம் panthayam இருக்கு. ரெண்டு கொஞ்சம் வண்டியை ரெண்டு செட்டா பிடிச்சிருக்க. முன்னாடி பாரு, பைக் பாப்பா
அப்படியே போட்டேன், அப்படியே போட்டேன்.
யாருக்கு அளவு கூடாது.
இண்டிகேட் அமத்துப்பா. அந்த வண்டியா?
அப்படியே ஓரம் இடபக்கமாக போயிருங்க, இடபக்கமாக இருந்தா நமக்கு இடபக்கமாக இருந்தா மாடு அவ்வளோ வலப்பக்கமாக அதோட விட பண்றோம். மாட்டை வருஷம் கட்டுங்க, பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி. மாட்டை வருஷம் கட்டிக்கிறங்க.
மெதுவா மெதுவா மெதுவா.
பச்சை கொடி வந்துருச்சு, மாட்டை வருஷம் கட்டிக்கிறங்க. முதலாவதாக வெள்ளநாயக்கம்பட்டி, கொடி பரிசு வெள்ளநாயக்கம்பட்டி.
ஆ ஓட்டு.
இரண்டாவதாக ஐயம், இரண்டாவதாக மட்டைக்கட்டு ஒத்தப்பட்டி, மூன்றாவதாக ஐயமுத்தாம்பட்டி, நான்காவதாக கிடாரிப்பட்டி, ஐந்தாவதாக திருமலைப்பட்டி தத்தியா காட்டுபவர், ஆறாவதாக குமிச்சிப்பட்டி, ஏழாவதாக வழக்கறிஞர் நீதிவாளர் திருமலைப்பட்டி.
மெதுவா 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 மெதுவா. அப்படியே முன்னாடி போய் நில்லுப்பா.
பச்சை கொடி வருஷம் கட்டிக்க, வருஷம் கட்டிக்க, பச்சை கொடி.
முன்னாடி போ, முன்னாடி போயிருப்பா. லைட்டா
ஏ மாட்டை பிடிக்க வெள்ள மாட்டை இடம் அப்படி
ஓட்டு.
மாடு ஏத்தாப்புல மாடு மாட்டை பிடிச்சிக்க மாட்டை பிடிச்சி ஓர கட்டிக்கா. அழகர் பாண்டி திருமலைப்பட்டி முனிசாமி கடுமையான மீண்டும் முதலாவதாக கிராடிப்பட்டி சின்னையன் சாமி கேட்டவன் எங்க புலவட்டு கத்தியா கத்தினா ஐயப்பா அப்படி அதிகாரி மணிக்காலையா அட்டைக்கட்டு ஆண்டிச்சாலையா கடுமையான போராட்டம்.
பாய் போட்டு
பதினாறு வண்டியிலே ஐந்து வண்டிகள் வரை கடுமை கடுமையான போராட்டம். முதலாவதாக திருமலைப்பட்டி சத்தியா கார்த்திகேய தங்க மீனாட்சி ஓட்டுநர் சாரி சந்திரன்.
ஏறு ஏறு இறங்கல யாரும் ஏறு ஏறில ஏப்பா
இரண்டாவது இரண்டாவது பத்தில் பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு திருமலைப்பட்டி முனிசாமி வெள்ள நாயகன் ராமையா விளக்கட்சி நினைவாக அழகர் பாண்டி.
இங்க ஏறேன்னா வேற ஏற ஏற முடியாதுப்பா.
தம்பி மறுபடியும் மாடு ஓட்ட பைக் வந்து மாடு வர பின்னாடி மாடு வந்து சேர்த்து விட்டாரியா ரெண்டு வாரம் வேணா பின்னாடி பண்ணிடுறியா ஓட்டுக்குள்ள மாட்டி உரிமையாள போட்டு மறுநாள் பின்னாடி மாடு பாத்தீங்க. பதினாறு வண்டியிலே ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு திருமலைப்பட்டியா, வெள்ளலூர் நாடு வெள்ளநாயக்கப்பட்டியா, ஐயப்பட்டியா, விராடி பட்டி போட்டி கேட்டோனா மண்டைக்காடு ஒத்தப்பட்டியா.
மெதுவா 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 ஸ்பீடு தான்.
பதினாறு வண்டியிலே ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஓட்டு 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 ஓட்டு. சைடு போட்டு சைடு போட்டு. ஏறாத. ஏறு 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 ஏறு. ஓகே ஓகே.
ஐந்தாவதாக பிராணிப்பட்டை சேர்ந்த சின்னையன் சாமிதுரை பூண்டி கேசவன்.
மெதுவா மெதுவா மெதுவா. அப்படியே போட்டு
பதினாறு வண்டிகளிலே தற்சமயம் ஐந்து வண்டிகள் தனியாக முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி சந்திரனா, ஐயப்பட்டாபட்டி மணிக்காலையா, வெள்ளாங்குடம்பு சக்திவேல் நாட்டாரா, தேவாடு சரவணனா, அதன்படியை சேர்ந்த மாம்பழம் ஆனந்தா.
மெதுவா போட்டு. ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு உத்தமரத்துக்கு பெருமை சேர்த்திட தசிரியா கார்த்திகேய தங்க மீனாட்சி.
மெதுவா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு ஐயம்பத்தாபட்டியை சேர்ந்த அதிகன் மணிக்காலை.
ஆ
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு வெள்ள நாயங்கப்பட்டி ராமைய இளைஞர் நினைவாக அழகர் பாண்டி பெருமலைப்பட்டி முனிசாமி. நான்காவது பரிசு பெறுவதற்கு நான்காவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு மடங்கிட்டு ஒத்தப்பட்டை சேர்ந்த ஆண்டி சாமி, சிவகங்கை மாவட்டம் சாத்தம்பட்டியை சேர்ந்த யாழினி நாச்சியார்.
மெதுவா மெதுவா இந்த வண்டி அடிச்சிருச்சு.
ஐந்தாவதாக தற்சமயம் ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் கிடாரிப்பேட்டையை சேர்ந்த சின்னையன் சாமி துணை பூண்டி கேசவன். பதினாறு பண்டிகைகளில் தற்சமயம் ஐந்து வண்டியில் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி சந்திரனா, ஐயம்பத்தாப்பட்டி மணிக்காலையா, வெள்ளாங்கடப்பு சக்திவேல் நாட்டாரா? கடுமையான போராட்டம்.
ஏய் ஏய் நீ போப்பா.
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி சசியா கார்த்திகேயன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு ஐயம்பத்தாம்பட்டியை சேர்ந்த அதிகன் மணிக்காலை. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி ராமையா இலங்கத்தின் நினைவாக அழகர் பாண்டி புலிமலைப்பட்டி மணிசாமி. நான்காவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு மணிங்கட்டு ஒத்தப்பட்டியை சேர்ந்த ஆண்டிசாமி.
போட்டேன் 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 போட்டேன். ஆ அப்படியே போட்டேன்.
இந்த வரட்டுப்பா சுசைட்டு போட்டு அப்பா நிரஞ்சன் வாங்க. ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் கிடாரிப்பேட்டை சேர்ந்த சின்னையன் சாமிகளை பூண்டி கேசவன். பதினாறு வண்டியிலும் தற்சமயம் ஐந்து வண்டிகள் சரியாக.
மெதுவா போட்டேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலை பட்டியா, ஐயமுத்தாம்பட்டியா, வெள்ள நாயக்கன் பட்டியா? புலிமலை பட்டியா, ஐயமுத்தாம்பட்டியா, வெள்ள நாயக்கன் பட்டியா? வேறு மெதுவா போட்டு ஒரே இதா போட்டேன். வேணும் சுகத்துல போனேன். நூறு மீட்டர் கேப்ல போயிட்டே இருக்கேன். இதே கேப்ப நின்று பண்ணி ஏ ஸ்பீட்ல போயிட்டே இருக்கிறேன். முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி சேர்ந்த தட்சிகா கார்த்திகேயன். ஓட்டு வருகின்ற சாரதி சந்திரன்.
மெதுவா மெதுவா.
தயவுசெய்து அந்த வீடியோ கொஞ்ச நேரம் மற்ற வைக்காத. வேணும் வச்சுவாங்க. வேணுக்கு முன்னாடி போயிருங்க. மாடு தேங்கிக்கிட்டே வருவாங்க. தயவுசெய்து வீடியோ பைக் வேணும். மற்ற பைக் எல்லா பைக் வந்துருங்க. ஏ வசம்பு பாப்பா ஏன் எல்லா பைக்கும் தள்ளுங்க. ஆறு பின்னாடி காத்து வந்துருவாங்க. ஓ வாங்க எல்லா பைக்கு. பூரா பார்த்தா பாதிக்கு மேல மாட்டுக்கார தான் இருக்கு. வீடியோ மஞ்சள் சட்டை அது பார்க்காத வீடியோ இருக்கு, யாரும் தெரியல. மதி மீடியாவா? சரி. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டியை சேர்ந்த தஸ்மியா கார்த்திகேயன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு ஐயம்பத்தாம்பட்டியை சேர்ந்த அதிகர் மணிக்காலை. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முடிச்சாது வெள்ளை நாயக்கன்பட்டி ராமையா இலங்கத்தின் நினைவாச அழகர் பாண்டி. நான்காவதாக வெள்ளலூர் நாடு மடங்கிவிட்டு ஒற்றப்பட்டியை சேர்ந்த ஆண்டிசாமி, சிவகங்கை மாவட்டம் சாத்தம்பட்டியை சேர்ந்த யாழினி நாச்சியார். ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி சின்னையன் சாமி துணை பூண்டி கேசவன். பதினாறு வண்டிகளில் ஐந்து வண்டிகள் சரியாக. முதல் பரிசு பெறுவதற்கு புல்மலை பட்டியா, ஐயமுத்தாம்பட்டியா, மணிக்காலையா சந்திரனா? மணிக்காலையா சந்திரனா?
முதல் பரிசு பெறுவதற்கு புலுமலைப்பட்டி சசியா கார்த்திகேயன், இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஐயம்பத்தாம்பட்டி அதீதன் மணிக்காலை, மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெள்ள நாயக்கன்பட்டி ராமையா இலக்கத்தின் நினைவாக அழகர் கோவிந்தன் அழகர் பாண்டி புலுமலைப்பட்டி முனிசாமி. பதினாறு வண்டியிலே தற்போது மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். பதினாறு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புலுமலைப்பட்டியா ஐயம்பத்தாம்பட்டியா? முதல் பரிசு பெறுவதற்கு புலுமலைப்பட்டி சசியா கார்த்திகேயன், இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஐயம்பத்தாம்பட்டி அதீதன் மணிக்காலை, மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெள்ள நாயக்கன்பட்டி ராமையா இலக்கத்தின் நினைவாக அழகர் பாண்டி திருமலைப்பட்டி முனிசாமி.
மெதுவா மெதுவா
நான்காவதாக நாங்க பார்த்த வரைக்கும் மகளிர் வெப்பப்பட்டு சேர்ந்த ஆண்டிச்சாமி.
மெதுவா மெதுவா.
ஐந்தாவதாக பிராணிப்பட்டி
ஆ மெதுவா மெதுவா.
சாமி துணை பூண்டி கேட்டவர்.
அட்வான்ஸ் போய் அட்வான்ஸ் போய் போட்டு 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 போட்டு. ஏய் போட்டு.
மாடை எடுத்து போலாம், கொஞ்சம் பார்த்து வாங்க. உள்ளே சாமிகள் வேணாம், வேகத்தட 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 சாமிகள் வேணாம், வேகத்தட சந்திரன் மணிக்கால வேகத்தட உள்வரவோ உள்ளவரவோ உள்ளவரவோ. இந்த பைக்ல வாங்க, இந்த இருக்கிற பைக்கை முன்னாடி போகணும்னு சொல்றேன், கேக்குறீங்களா?
மெதுவா மெதுவா மெதுவா.
சார் பைக்கை பைக் எடுத்துட்டா முன்னாடி போக சொல்றேன். ஆ பைக் வந்துடா.
போட்டு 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 போட்டேன். ஆ அப்படியே போட்டேன், அப்படியே போட்டேன்.
பதினாறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தற்சமயம் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு திருமலைப்பட்டி சசிபியா கார்த்திகேயனா ஐயம்பத்தாம்பட்டி அதிதன் மணிக்காளையா, சந்திரனா மணிக்காளையா, சந்திரனா மணிக்காளையா. மூன்றாவதாக சரி சரி வேறு மெதுவா போட்டானே. அண்ணே இன்னும் வேறு மெதுவா போட்டேன். பைக் பண்ணி பைக் வா பைக் வா ரோடெல்லாம் தெரிஞ்சுட்டே இருக்க முடியுமா?
மெதுவா மெதுவா.
வீடியோ பைக் தர மாட்டேன், பைக் வா. முன்னாடி வந்தா முன்னாடி வர கார்ல பாட மாட்ட முடியாது. பின்னாடி போய் தேடிக்க வந்து இந்த மேற்கொண்டு இடிச்சு மாட்டு இருக்கா. ஏற்கனவே பிரியமாங்க எட்டு வண்டி விழுந்து வந்து மாட்டை வந்து வச்சிருக்காங்க. தயவுசெய்து சொன்னா கேளுங்க, வந்துருங்க. பதினாறு வண்டிகளில் இரண்டு வண்டிகள் தற்சமயம் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டியா ஐயம்பத்தான் பட்டியா? எங்க பாத்துருவா? முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி தஸ்மியா கார்த்திகேயன் ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஐயம்பத்தாம்பட்டியை சேர்ந்த அதிகன் மணிக்காலை ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் மணிக்காலை. எங்க பாத்துருவா? எல்கை பரிசு பெறுவதற்கு மணிக்காலையா சந்திரனா? மூன்றாவதாக புலிமலைப்பட்டி மூன்றாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி எல்லா நாயகன்பட்டி ராமையா இலங்கத்தின் நினைவாக அழகர் பாண்டி. மூன்று வண்டிகள் தனியாக வெள்ளலூர் நாடு ஸ்ரீ ஏழையாத்தம்மன் கோவிலுடைய மதியெடுப்பு விழாவை முன்னிட்டு வெள்ளலூர் நாடு பந்தய மாட்டு உரிமையாளராக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஏழாம் நாடு சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்துல புலிமலைப்பட்டியை சேர்ந்த தஸ்வியா கார்த்திகேயா.
கை வலிக்குது.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அதே வெள்ளலூர் நாடு ஐயம்பத்தாம்பட்டியை சேர்ந்த அதீரன் மணிக்காலை. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு அதே வெள்ளலூர் நாடு வேல லாயகம்பட்டி ராமையா இளங்கத்தின் நினைவாக அழகர் பாண்டி புலிமலைப்பட்டியை சேர்ந்த முனிச்சாமி. நான்காவது பரிசு பெறுவதற்கு நாங்கள் பார்த்த வரைக்கும் மட்டங்கேட்டை சேர்ந்த ஆண்டி மட்டங்கேட்டு ஒத்தப்பட்டியை சேர்ந்த ஆண்டிச்சாமி, சாத்தம்பட்டியை சேர்ந்த யாழினி நாச்சியார். ஐந்தாவதாக விரால்பட்டியை சேர்ந்த சுந்தரன் சாமிகளை கூட்டி கேட்கலாம். தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு பெருமலைப்பட்டி சேர்ந்த தஸ்வியா கார்த்திகேயர். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஐயப்பத்தாம்பட்டியை சேர்ந்த அதீரன் மணிக்காலை. இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். மூன்றாவதாக பெருமலைப்பட்டி முனிச்சாமி, வேலநாயகப்பட்டி ராமையா இளங்கச்சி நினைவாக அழகர் பாண்டி. என்ன பாத்துவா கொட்டி அவங்க கருத்தை பத்திரா உள்வளவு பார்வைகள் கவனம். உள்வளவு உள்ளுவளவு உள்ளுவளவு பல்லா எங்க பாத்துவா உள்ள முடிய போது அவங்க கழுத்துல கொடி பத்திரா. மணிக்காலையா சந்திரனா, மணிக்காலையா சந்திரனா. மீண்டும் முதலாவதாக புலிமலைப்பட்டி தஸ்வியா கார்த்திகேயன், இரண்டாவதாக ஐயமுத்தாம்பட்டி அதீதன் மணிக்காலை.
மெதுவா மெதுவா
இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவதாக வெள்ளநாயகம்பட்டி ராமையா இளங்கட்சி. நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக மட்டங்கி ரோத்தம்பட்டி ஆண்டிசாமி, சாத்தம்பட்டி யாழினி நாச்சியார். பதினாறு வண்டிகளே தற்சமயம் இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம்.
மெதுவா மெதுவா
முதல் பரிசு பெறுவதற்கு ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலையா, புலிமலைப்பட்டி முனிச்சாமியா? புலிமலைப்பட்டி தசியா கார்த்திகேயா. வேண்பதா வேண்பதா போடுமே வேண்பதா போட அந்த பைக்கு, அந்த புல்லட்டு, குண்டு புல்லட்டு வெள்ளச்சட்டை கொஞ்சம் பார்த்தோன்னு அந்த முழுசா ரோடு கூட மலைக்கிறது நீங்க தான். முதல்ல முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க.
மெதுவா மெதுவா
மாடு ஓட்டுறா கடைசி வரை ஒரு ஆள் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து பரிசு போயிருங்க.
அப்படியே போட்டேன்,
யாரும் எந்த அனுபவம் பண்ணாதியா. வேண்பாட்டு வேண்பாட்டா வேண்பாட்டா.
அப்படியே போட்டேன்.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலை பட்டியா ஐயமுத்தான் பட்டியா? புலிமலை பட்டியா ஐயமுத்தான் பட்டியா? மணிக்காலையா சந்திரனா? மணிக்காலையா சந்திரனா? மீண்டும் முதலாவதாக புலிமலைப்பட்டி தஸ்வியா கார்த்திகேயன், இரண்டாவதாக ஐயமுத்தாம்பட்டி அதீதன் மணிக்காலை, மூன்றாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி, வெள்ள நாயக்கன்பட்டி ராமையா இலங்கச்சி நினைவாக அழகர் பாண்டி.
மெதுவா மெதுவா
பதினாறு வண்டியிலே தற்சமயம் மூன்று வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு ஐயமுத்தாம்பட்டியா புலிமலை பட்டியா? ஐயமுத்தாம்பட்டியா புலிமலை பட்டியா? வெளியே முடிய போது அவங்க கொடி பத்திரம். மணிக்காலையா சந்திரனா? kutty prabha ஆகாசா? kutty prabha ஆகாசா? எங்க வந்துருவா, எங்க வந்துருவா? முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டியை சேர்ந்த தஸ்மியா கார்த்திகேயா தங்க மீனாட்சி போட்டி வருகின்ற சாரதி சந்திரன் ஆகாஷ்.
மெதுவா மெதுவா
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு ஐயமுத்தாம்பட்டியை சேர்ந்த அதீதர் மணிக்காலை போட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் மணிக்காலை kutty prabha. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நாங்க பார்த்த வரைக்கும் புலிமலைப்பட்டி சேர்ந்த முனிசாமி, வெள்ள நாயக்கன்பட்டி ராமையா இளங்கத்தின் நினைவாக அழகர் பாண்டி. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேல் நாட்டா.
மெதுவா மெதுவா.
அந்த மைக்கை கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணிருங்க. அந்த மைக்கை ஆஃப் பண்ணிருங்க. பதினாறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலை வேண்டாம் வேண்டாம் புலிமலைப்பட்டி தஸ்மியா கார்த்திகேயனா ஏமுத்தாம்பட்டி அதிகர் மணிக்காலை ஓட்டாளர் மணிக்காலை ஏற்படுறீங்க.
மாடு இழுத்து மாடு இழுத்து
ஏ தம்பி மருத்துவ ரோஸ் எடுக்கல முன்னாடி யாரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் மணிக்காலை ஐயமுத்தாம்பட்டியா புதுமலைப்பட்டி ஐயமுத்தாம்பட்டியா மணிக்க.
மெதுவா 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 மெதுவா. போட்டு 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 போட்டு.
கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக முதலாவதாக ஐயமுத்தாம்பட்டி அதீதன் மணிக்காலை, இரண்டாவதாக புதுமலைப்பட்டி சசிகாரி. அப்படியே அப்படியே படிக்க அப்படியே படிக்கிறேங்க அப்படியே படிக்கிறேங்க. ஏ மாடு குத்தம் போயிடும் அந்த பக்கம். அப்படி தண்ணி கொண்டு வரு, மாட்டை கொண்டு வரு, மாட்டை கொண்டு வரு அந்த பக்கம். போயிருங்க. டீ கடை தாண்டி டீ கடை போயிருந்தாங்க போயிருங்க. அந்த மாட்டை ஓட்டி வந்த மாடு புதுப்பட்டியை சேர்ந்த சந்திரன். மூன்றாவது பரிசு நிகழ்ச்சி சென்ற மாடு வெள்ளலூர் நாடு திருமலைப்பட்டி முனிசாமி வெள்ள நாயக்கன்பட்டி ராஜா. ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். ஏய் ஒதுங்குப்பா, மாட்டுக்கு யாரும் உதவி பண்ணாத. ஏய், ஒதுங்கு ஒதுங்கு எங்க ஒதுங்கு, யாரும் ஒதுங்காத. நான்காவதாக மண்டங்கேட்டி ஒத்தப்பட்டியை சேர்ந்த ஆண்டிசாமி சாத்தமதி யாழி நினைச்சா. ஐந்தாவதாக புதுப்பட்டி.